Tamil சீரியல்கள்ல வில்லி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே இவங்களுக்குன்னு ஒரு தனி இடம் இருக்கும். அவங்க தான் நடிகை சாந்தி வில்லியம்ஸ். இவங்க வாழ்க்கையில பல சோகங்கள் நடந்திருக்கு. அதை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். நடிகை Shanti Williams metti oli serial மூலமா அறிமுகமாகி அது மூலமா மக்களிடையே பிரபலமான வில்லியா பெயர் பெற்றவங்க. இவங்க சீரியல்ஸ் மட்டும் இல்லாம அந்நியன் உட்பட சில படங்கள்லயும் நடிச்சிருக்காங்க. இவங்க வாழ்க்கையில கிட்டத்தட்ட பல சோகங்கள் அனுப்பிச்சிருக்காங்க. அதை ஒரு பேட்டியில அவங்க தெரிவிச்சிருக்காங்க. அது என்னன்னா, இவங்க ஹிந்துவா இருக்கும்போது தன்னோட பதினாலாவது வயசுல ஒரு சர்ச்சு சிலுவை டாலரை அவங்க போட்டிருந்திருக்காங்க. இதை பார்த்து அவங்க அப்பா யாரையாவது லவ் பண்றியான்னு சொல்லி இவங்களை போட்டு அடிச்சிருக்காங்க. இதனால விரக்தி அடைஞ்ச இவங்க ஒரு கை தூக்க மாத்திரையை எடுத்து போட்டுக்கிட்டாங்க. இதனால மயக்கம் அடைஞ்சு கடைசியில ஒரு மாசம் வரைக்கும் coma ஸ்டேஜ்ல இருந்திருக்காங்க. இவங்களோட கல்யாணம் இவங்களுக்கு விருப்பம் இல்லாத மாதிரி தான் நடந்திருக்குது. இவங்களோட husband வில்லியம்ஸ் இவங்க அப்பாவோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. இவங்க அவரை ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ரெஸ்டாரண்ட்ல அவங்க அப்பாவோட மீட் பண்ணியிருக்காங்க. அப்பா அவரு இவங்களை கல்யாணம் பண்ணி தரலனா மாடியிலிருந்து குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பது வயசுல அவரை திருமணம் பண்ணிக்கிட்டாங்க. வேண்டாம் விருப்பா கல்யாணம் பண்ணாலும் போக போக அந்த வாழ்க்கை இவங்களுக்கு ரொம்ப பெரிய சந்தோஷத்தை கொடுத்துருக்கு. இவங்க husband வில்லியம் Malayalam cinema பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய கேமராமேனா இருந்திருக்காரு. இவங்களுக்கு முதல் குழந்தை பிறக்கும் போது இவங்க குழந்தைய பாக்குறவங்க எல்லாரும் காக்கா குட்டின்னு கூப்பிட்டுருக்காங்க. ஏன்னா குழந்தை அவ்வளவு கருப்பா இருந்துதான். அதுக்கப்புறம் அதையெல்லாம் பெருசா எடுத்துக்காத இவங்க அந்த குழந்தைய ரொம்ப நல்லாவே கவனிச்சு வளர்த்துருக்காங்க. அவங்க husband ரெண்டாயிரத்தி நாலுல இறந்து போயிருக்காங்க. இவர் இறக்க போறதுங்கிறது இவங்களுக்கு மூணு மாசத்துக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சாம். இதுல சொல்லப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, அவர் இறக்குறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் அவருக்கு பிடிச்சமான உணவுகள் எல்லாத்தையும் இவங்க டெய்லி சமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அவர் இறந்ததுக்கு அப்புறம் இவங்க குடும்பத்துல எல்லாரும் கைவிட்டுருக்காங்க. பல கஷ்டங்களையும் துயரங்களையும் அனுபவிச்சு தன்னோட குழந்தைகளை வளர்த்துருக்காங்க சாந்தி வில்லியம்ஸ். அதாவது ஒரு ஜோசியக்காரர்கிட்ட போய் இவங்க கேட்டிருக்கிறாங்களாம். அதுக்கு அவரு மூணு மாசத்துல, அதாவது பிப்ரவரி இருபதாம் தேதி இறந்து போயிருவாருன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவரும் பிப்ரவரி இருபதாம் தேதி இறந்து போயிட்டாரு. இப்போ ஒரு பிரபலமான serial நடிகையாவும் வலம் வராங்க.
அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.